அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. ஸோ இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டிஎன் செட் எக்ஸாமில் ரெஸ்பான்ஸ் ஷீட் வந்து கொடுக்கல இல்லையா? ஸோ இந்த ரெஸ்பான்ஸ் ஷீட் வந்து ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லி டேரெக்டாக டிஆர்பி போர்டுக்கு வந்து நம்ம கால் பண்ணி கேட்கும்போது அவங்க சொன்ன ஆன்சருங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியக்குறியாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பதிமூணாம் தேதியிலேருந்து இந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அந்த கொஷின்ஸ் வந்து கிளைம் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்க இல்லையா? ஃபஸ்ட்டு வந்து அதை பண்ணுங்க, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெஸ்பான்ஸ் ஷீட் வந்து தரோம் அப்படின்னு சொல்லி டிஎன் செட் எக்ஸாமில் சாரி டிஆர்பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கால் பண்ணி கேட்கும்போது அவங்க சொன்ன பதில் இதுதான். ஓகேங்களா? ஸோ இனிமேல் வந்து டிஆர்பி போர்டில் ரெஸ்பான்ஸ் ஷீட் வந்து கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு தெரியாது. பட் நாம் வந்து ட்ரை பண்ணி கேட்டோம், ஏங்க ரெஸ்பான்ஸ் ஷீட்டு கொடுக்காம எப்படிங்க நாங்கள் கொஷின்ஸ் வந்து கிளைம் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்ன பதில் வந்து இதுதான் இருக்குது. அதாவது என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. ஜஸ்ட் ஒரு த்ரீ டேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி பதிமூணாம் தேதியே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மாஸ்டர் கொஷின்ஸ் பேப்பர் வந்து கொடுத்துருந்தாங்க. மாஸ்டர் கொஷின்ஸ் பேப்பரு ப்ளஸ் வந்து டென்டேட்டிவ் கீ ஆன்சர் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் ஷீட் வந்து கொடுக்கல. ஸோ ரெஸ்பான்ஸ் ஷீட் கொடுக்காமே வந்து ஒரு கொஷின்ஸ் வந்து கிளைம் பண்ணுங்க அப்படிங்கிறது டிஆர்பி போர்டில் இதுதான் வந்து ஃபஸ்ட்டு டைம். ஏன் இந்த மாதிரி பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஓகேங்களா? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் நடந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமில் கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான் கண்டக்ட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான் கண்டக்ட் பண்ணாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்குடைய ரெஸ்பான்ஸ் ஷீட்டும் கொடுத்தாங்க, ப்ளஸ் வந்து மாஸ்டர் கொஷின்ஸ் பேப்பரும் கொடுத்தாங்க, ப்ளஸ் வந்து டென்டேட்டிவ் கீ ஆன்சரும் கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் கொடுத்துட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஷின்ஸ் வந்து கிளைம் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு ஆப்ஷனும் கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் நடந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனில், அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடந்த B polytechnic exam December month வந்து நடந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான் நடந்துச்சு. இதெல்லாம் வந்து நடக்கும்போது இந்த மாதிரி ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணுவீங்க. இந்த டிஎன் செட் எக்ஸாம் மட்டும் ரெஸ்பான்ஸ் ஷீட்டு கொடுக்காமையே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிளைம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா என்ன தான் நடக்குது டிஆர்பி போர்டில் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஓகேங்களா? அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது, ஏன்னா நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள். இப்போ டிஎன் செட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நமக்கு சிலபஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. சிலபஸ் வந்து என்ன கொடுத்துருந்தாங்க? சிஎஸ்ஆர் நெட்டுடைய சிலபஸும் அதே மாதிரி யூஜிசி நெட்டு சிலபஸும் கொடுத்துருந்தாங்க. ஸோ சிஎஸ்ஐஆர் நெட்டுங்கிறது சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வரக்கூடியவங்களுக்கு, யூஜிசி நெட்டுங்கிறது ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வரக்கூடியவங்களுக்கு. இதே சிலபஸ் தான் வந்து டிஎன் செட் எக்ஸாமில் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்போ அதில் கொடுக்கப்பட்ட யூனிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து யூனிட் இருக்குது, பாஞ்சு யூனிட் இருக்குது அப்படின்னா யூ யூனிட் வைஸாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்கல. ஏன்னா நம்ம டெஸ்ட் எழுதும் போது நம்ம பார்த்துருப்போம், எப்படியெல்லாம் கொஷின்ஸ் வந்து கேட்கக்கூடாதோ அந்த மாதிரி மெத்தடில் தான் அவங்க கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. சில கொஷின்ஸ் வந்து எங்கேருந்து கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. ஏன்னா பேட்டர்னுங்கிறது சிலபஸ் படி ஒவ்வொரு யூனிட்லையும் இவ்வளோ பர்டிகுலர் கொஷின்ஸ் வந்து கேட்கணுங்கிறது ஒரு விதிமுறை வந்து இருக்குது. ஓகேங்களா? அப்போ நூறு கொஷின் அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்லையும் மேக்ஸிமம் எவ்வளோ கொஷின்ஸ் வந்து கேட்கணும், பத்து கொஷின்ஸ் வந்து கேட்கணும். இப்போ பத்து யூனிட் வந்து இருக்குது அப்படின்னா ஈச் யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து கொஷின்ஸ் வந்து கேட்கணும். அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நூறு கொஷின். ஓகேங்களா? இப்படி தான் வந்து ஒரு கொஷின்ஸ் பேட்டர்னே வந்து அவங்க செட் பண்ணியிருக்கணும். பட் இந்த டிஎன் செட் எக்ஸாமில் இந்த கொஷின்ஸ் பேட்டர்னுங்கிறது இந்த மாதிரி கிடையாது. தாறுமாறாக தான் கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அப்படி தான் நீங்கள் கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாலும் பரவாயில்லன்னு நினச்சாலும் என்ன பண்ணி என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா more than number of questions வந்து ராங்காக இருக்குது. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா சட்ட சிக்கலே இருக்குது. More than number of questions வந்து பார்த்தீங்கன்னா ராங்காக இருக்குது. ஸோ இப்போ more than number of questions வந்து ராங்காக இருந்தால் என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு டவுட்டு வந்து வரலாம் உங்களுக்கு. இப்போ more than number of questions வந்து ராங்காக இருக்குது அப்படின்னா இந்த கொஷின்ஸ்க்கு வந்து அவங்க மார்க் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா டெலிட்டட் கொஷின்ஸ் தான் கொடுப்பாங்க. ஸ்டார் கொஷின்ஸ் அப்படின்னு கொடுத்துருவாங்க. ஸ்டார் கொஷின்ஸ்னால் உங்களுக்கு நல்லாவே தெரியும், டெலிட்டட் கொஷின்ஸ். அப்போ இதில் என்ன ஆகும், more than number of questions வந்து ராங்காக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நூறு கொஷின்ஸ் மேஜர் அப்படின்னா அதில் வந்து ஒரு இருபது கொஷின்ஸு அல்லது ஒரு பதினஞ்சு கொஷின்ஸ் வந்து ராங்காக இருக்குது அப்படின்னா இந்த இருபது கொஷின் அல்லது பதினஞ்சு கொஷின்ஸ் வந்து டெலிட்டட் கொஷின்ஸாக சொல்லிட்டாங்க அப்படின்னா நல்லா படித்து எழுதக்கூடிய மாணவர்களுடைய ஸ்கோர் மார்க் வந்து ரொம்ப ரொம்ப லோவாக வரும். ஏன்னா இந்த இருபது கொஷின்ஸில் ஏதாவது சில கொஷின்ஸ் வந்து கரெக்டாக அவங்க ஆன்சர் பண்ணிருக்கலாம் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டெலிட்டட் கொஷின்ஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்த மார்க்கை விட கொஞ்சம் லோவாக வரும். இது வந்து எப்படி சார் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் நடந்த P G T R B exam, computer based exam தான் நீங்கள் எழுதியிருப்பீங்க. இந்த எக்ஸாமிலும் வந்து இது மாதிரி தான் பண்ணாங்க. சில சப்ஜெக்டில் வந்து ஒரு பத்து கொஷின்ஸ் பன்னெண்டு கொஷின்ஸ் ராங்காக இருந்ததுனால அந்த பன்னெண்டு கொஷின்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா டெலீட் பண்ணிட்டாங்க. அப்போ டெலீட் பண்ணனால மீதி ரிமைனிங் இருக்கக்கூடிய கொஷின்ஸ்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மார்க் வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து நிறையா இடத்துல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து TNSET exam result வரும்போது தான் நமக்கு தெரியும். ஏன்னா ராங் கொஷின்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது, அந்த கொஷின்ஸ் வந்து இவங்க ஆல்டர்னேட் ஏதோ பண்ணியிருக்கிறாங்களா, இல்லை வந்து ஆப்ஷன் ஏதோ ஒரு ஆப்ஷன் வந்து இவங்க கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு அவங்க சொல்கிறாங்களா, இல்லை அந்த கொஷின்ஸே வந்து டெலீட் பண்ணியிருக்கிறாங்களா அப்படிங்கிறது ரிசல்ட் வரும்போது தான் தெரியும். ஆனால் அந்த கொஷின்ஸ் வந்து டெலீட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய மார்க் வந்து கண்டிப்பாக ரெடியூஸ் ஆகும். இது வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா படித்து டெஸ்ட் எழுதியிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய டவுட் இதுதான். இந்த Wrong Questions வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஒன்ஸ் ரிசல்ட் வரும்போது தான் நமக்கு தெரியும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் நிறையா வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன், இந்த TNSET exam பொறுத்த வரைக்கும் ஒரு அன்பிளானடு எக்ஸாமினேஷன், சரியான முறையில் வந்து நடத்தப்பட்ட எக்ஸாமுக்கு வந்து கிடையாது. ஏதோ தானா எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் வந்து நமக்கு மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா TNSET எக்ஸாமுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்தாங்க இல்லையா? இப்போ நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது அந்த நோட்டிஃபிகேஷனில் எக்ஸாம் டேட் வந்து ஒன்று இருந்துச்சு. ஆனால் அந்த எக்ஸாம் டேட்டில் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அதுக்கப்புறமா திடீர்னு வந்து நம்ம எதிர்பார்க்காத நாளில் ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி தான் மனோன்மணியம் சுந்தரனார் பத்திரிகை ஒரு ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுத்தனா கொடுத்துருந்தாங்க. அதாவது மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டிலேருந்து ஒரு ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. திடீர்னு ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி தான் நாங்கள் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம், அதுக்குண்டான ஆல் டிக்கெட்டும் மிக விரைவில் வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ ஆறாம் தேதி எக்ஸாம்னா நமக்கு மறுபடியும் நாலாம் தேதி என்ன பண்ணிட்டாங்க, ஆல் டிக்கெட்லாம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நாலாம் தேதி டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருந்ததுனால உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பல ப்ராசஸ்க்கு அப்புறமா தான் இந்த டிஆர்பி போர்டு இந்த TNSET exam அடுத்த மூன்று வருடங்களுக்கு வந்து நடத்த போவதா வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் டிசம்பர் மந்த்து, அதுவும் டிஆர்பி போர்டைய பத்திரிகை செய்தியில் வரல, ப்ரெஸ் நியூஸ், அதாவது டெய்லி ப்ரெஸ் நியூஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து டிசம்பர் மந்தில் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த தகவல். அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி போர்டே வந்து அஃபிஷியலாக வந்து சொல்லியிருந்தாங்க. அட்லீஸ்ட் டிஆர்பி போர்டுனாச்சும் சரியான ஒரு ப்ராசஸில் வந்து TNSET exam conduct பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் இந்த மாதிரி டெஸ்ட்டு வச்சதுனால நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு எழுதி எழுதாத மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பேட்டர்ன் கிடையாது, ஒரு கொஷின்ஸ் பேட்டர்ன் வந்து சரியான மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணல. அப்படி தான் நீங்கள் கொஷின்ஸ் கொடுத்துருந்தாலும் சரியான கொஷின்ஸ் வந்து கொடுக்கல. நிறையா கொஷின்ஸ் வந்து Wrong Questions இருக்குது. Wrong Questions வந்து நீங்கள் டெலிட்டடுன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா அதில் வரக்கூடிய எக்ஸ்ட்ரா மார்க் வந்து எல்லாமே ரெடியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். நல்லா எழுதின மாணவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோரிங் மார்க் வந்து லோவில் வரும். ஓகேங்களா? அது வெயிட் பண்ணுவோம். Suppose T N S E T exam result வரும்போது நமக்கு தெரியும் என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மந்த்து ஒரு பத்திரிகை செய்தியில் இந்த T N S E T exam T R B board நடத்த போகிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் டிஆர்பி போர்டு என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் TNSET exam வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகை செய்தி அஃபிஷியலாக டிஆர்பி போர்டு வெப்சைட்லேயே கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி நோட்டிஃபிகேஷன் கொடுத்து எக்ஸாம் டேட்டு சொல்லும் போது நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிஆர்பி போர்டு எக்ஸாமினேஷன் சொல்லும் போது நான் சொல்லியிருந்தேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அன்பிளானடு எக்ஸாமினேஷன், ஏதோ ஒரு கடமைக்கு எக்ஸாம் வந்து வைக்கணும், அந்த எக்ஸாம் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி தான் எக்ஸாம் வந்து வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டு பழைய வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி தான் இந்த TNSET exam வந்து நடந்திருக்கு. ப்ராப்பரான ஒரு மெத்தடில் கொஷின்ஸ் பேட்டர்ன் கிடையாது. கொஷின்ஸ் கொடுத்துருந்தாலும் பரவாயில்ல, ஆனாலும் அதில் நிறையா கொஷின்ஸ் வந்து ராங்காக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் பண்ணுங்கள். டிஆர்பி போர்டு என்ன மாதிரி சொல்யூஷன் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியாது. ரிசல்ட் வரும்போது தான் என்ன ரேஞ்ச் வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, கட் ஆஃப் ரேஞ்சு, ஸ்கோரிங் மார்க்லாம் நமக்கு தெரிய வரும். அதேமாதிரி இந்த ராங் ராங் கொஷின்ஸ்க்கு வந்து என்ன மாதிரி ஸ்டெப் வந்து அவங்க எடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.